ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியம் நிறைந்த வெண்ணெய் சுவையோடு பல ஊட்டச்சத்துக்களையும் நமக்கு கொடுக்கிறது. இந்த வெண்ணெய் கால்சியம் நிறைந்தது. அதனால பற்கள் மற்றும் எலும்புகளின் வளர்ச்சிக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுது. இப்போ உடல் எடை அதிகரிப்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிவிட்டது. இதனால உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இதய நோய் என பல நோய்களுக்கு மக்கள் உள்ளாகிறார்கள். அது மட்டுமல்லாம இந்த உடல் பருமனால பெரும்பாலானோர் ஏராளமான நோய்களுக்கு உள்ளாகிறாங்க. பொதுவா எடையை குறைக்க வேண்டும் என்றால் உணவுல கொழுப்புகளை சேர்க்கக்கூடாது என சொல்வாங்க. ஆனா உண்மையில உடல் எடையை குறைக்க நல்ல கொழுப்பு நிறைந்த உணவுகளை உணவில் சேர்க்க வேண்டும் என நிபுணர்கள் சொல்றாங்க. வெண்ணெயில டிரான்ஸ் கொழுப்புகள் போன்ற கெட்ட கொழுப்புகள் இல்லை. இது பால்ல இருந்து பிரிக்கப்படுவதால vitamin A, vitamin E, antioxidant, calcium போன்ற ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்குது. இது உடலுக்கு ஆற்றலையும் கொடுக்குது. உடல் பருமன் மற்றும் இதய நோய் அபாயத்தையும் குறைக்குது. ஒரு ஸ்பூன் வெண்ணெயில நூற்றி இரண்டு கலோரிகள், பதினோரு புள்ளி ஐந்து கிராம் கொழுப்பு, ஏழு புள்ளி ரெண்டு கிராம் நிறைவுற்ற கொழுப்பு, ரெண்டு மில்லிகிராம் சோடியம், தொண்ணூற்றி ஏழு எம்சிஜி வைட்டமின் ஏ ஆகியவையும் உள்ளது. கொழுப்புள்ள உணவுகளை தவிர்ப்பதுதான் ஆரோக்கியமாக இருப்பதற்கான ஒரே வழி என பலரும் சொல்றாங்க. ஆனா ஊட்டச்சத்து நிபுணர்கள் சொல்லும் பொழுது அதிக கொழுப்புள்ள பால் பொருட்கள்ல எடை அதிகரிப்பதற்கான சான்றுகள் இல்லை என ஆய்வில் தெரிய வந்துள்ளதா சொல்றாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல ஊட்டச்சத்து குறைவாக இருந்தா வெண்ணெய் சேர்த்து சாப்பிடலாம். காய்கறிகளை சமைக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்து சாப்பிடலாம். வெண்ணெயில இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ மற்றும் ஒமேகா சிக்ஸ் நம்ம இதயத்திற்கு நல்லது. வெண்ணெயில உள்ள வைட்டமின்கள் நம்ம எலும்பை வலுப்பெற உதவுது. வெண்ணெயில இருக்கக்கூடிய அராச்சிடோனிக் என்ற கொழுப்பு அமிலம் மூளை வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்குது. வெண்ணெயோட மஞ்சள் பொடி சேர்த்து முகத்துல தேய்த்து குளித்து வந்தால் தோல் சுருக்கம் நீங்கி பளபளப்பாக மாறும். பசு வெண்ணெய நூறு கிராம் நம்ம சாப்பிட்டா எழுநூற்றி இருபத்தி ஒன்பது கலோரி சக்தி உடலுக்கு கிடைக்கும். ஆனா செயற்கை வெண்ணெய் மிகவும் ஆபத்தானது. வெண்ணெயை நம்ம பயன்படுத்தும் பொழுது இந்த விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வெண்ணெயில பீட்டா கரோட்டின் உள்ளது. இந்த பீட்டா கரோட்டின் நுரையீரல் புற்றுநோய் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோயின் அபாயங்களை குறைக்குது. வெண்ணெயில இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் பார்வை குறைபாடு பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ண உதவுது. வெண்ணெயில வைட்டமின் இ காணப்படுது. இது சரும ஆரோக்கியத்துல முக்கிய பங்கு வகிக்குது. புற ஊதா கதிர்களின் சேதத்தை குறைக்குது. தோல்ல ஏற்படக்கூடிய அழற்சிகளை குறைக்குது. தோல்ல ஏற்படக்கூடிய காயங்களை மிக வேகமாக குணப்படுத்த உதவுது.